நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதும் முதல்வரின் முகவரி துறையின் கீழ் நானூத்தி முப்பத்தி எட்டு மனுக்களுக்கு சாதகமான முறையில தீர்வு அளிக்கப்பட்டது. இப்ப நான் சொன்னதெல்லாம் ரயில்வே மேம்பாலம் முப்பத்தெட்டு கோடி ரூபாய் சேலத்துல அமைக்கப்படும். மோகிரிப்பட்டி கொட்டம்பட்டியை இணைச்சு.
மக்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்பு, நம்பிக்கை பூர்த்தி செய்கின்ற விதத்தில் இன்னைக்கு ரேஷன் கடை தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பது கடை பிரித்து தரப்பட்டிருக்கு. அதில் திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் இரநூத்தி முப்பது கடை. அதில் ஒட்டன்சத்திர தொகுதிக்கு எத்தனை கடை தெரியுங்களா? எழுபது கடை ரேஷன் கடையை பிரித்து கொடுத்துருக்குறோம் மக்களுக்கு. பகுதி நேர கடை, முழு நேர கடை. அதுக்கு சொந்த கட்டடம் கட்டுவதற்கு இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட ஊரக வளர்ச்சி திட்ட முகமை அலுவலர்களும் அனுமதி தந்து அந்த பணியெல்லாம் நடைபெற்று வருகிறது. விரைவில் அனைத்து நியாய ரேஷன் கடைகளும் சொந்த கட்டடத்தில் இயங்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, ரேஷன் கார்டு வேணும்னா பாஞ்சு நாளில் கொடுக்கணும்னு சொன்னான். ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு ஒரு பதினாறு லட்சம் பேருக்கு ரேஷன் கார்டு கொடுத்துட்டோம். இது அதே மாதிரி ஒரு மூணு லட்சம் பேர் ரேஷன் கார்டு வேணும்னு சொல்லி விண்ணப்பம் செய்திருக்காங்க. அதுக்கெல்லாம் இப்போ வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். விரைவிலே தகுதியான நபர்களுக்கு அந்த குடும்ப அட்டை ரேஷன் கார்டு வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எங்களை பெற்றெடுத்த தாய்மார்கள், வயதானவங்க ரேஷன் கடைக்கு போனால் அந்த கைரேகை பதியறதில்லை, பொருள் பெறாமல் திரும்பி போக வேண்டிய சூழ்நிலை. அதுக்காகத்தான் கண்ணை பார்த்து பொருளை கொடுப்பதற்கு கண் கருவிழி என்ற இயந்திரம் எல்லா ரேஷன் கடையிலும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற முப்பத்தாறாயிரம் ரேஷன் கடையிலும் அந்த கருவி பொருத்தப்படுகின்ற பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போது ஒரு பத்தாயிரம் கடையிலே அந்த கண் கருவிழி பொருத்தப்பட்டு விட்டது. அதை விரைவிலே எல்லா கடையிலும் அந்த கை பயோமெட்ரிக் கைரேகையை பதிய முடியாவிட்டாலும் கண்ணை பார்த்து பொருளை கொடுப்பதற்கு அந்த கருவி பொருத்தப்பட இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, யாராவது வயது முதிர்ந்தவர்கள், மாற்றுத்திறனாளி, மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவர்கள் ரேஷன் கடைக்கு என்னால் வர முடியாது, நான் ஒரு ஒரு அம்மா வர முடியல வச்சுக்கல, சுப்பாத்தா வர முடியல வச்சுக்க, ஏன்னா எனக்கு பதிலாக சுமதிக்கு அந்த ரேஷன் க கடையில் எனக்கு வர வேண்டிய பொருளை கொடுங்கன்னு சொல்லி ரேஷன் கடையில் ஒரு விண்ணப்பத்தை வாங்கி பூர்த்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த சுப்பத்தாளுக்கு பதிலாக சுமதி அவர்கள் அந்த பொருளை வாங்கி கொண்டு வந்து கொடுக்கலாம். அதற்கும் இன்றைக்கு அரசு நடவடிக்கை எடுத்து சுமார் நாலு லட்சம் பேர் அதன் மூலமாக பயன்பெற்று வருகிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் குடும்ப அட்டைகளுக்கு இன்னைக்கு
இந்திராணி,
ம் சரி சார்.
ரதிதேவி.
ஸ்டேஜில் வந்து.